இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய இதில் வந்து முதல் பரிசு வாங்கின படம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது சி நைன்டீன் Kanimozhi. இந்த டீம் மேடை வரட்டும்.
Ji ji can you hold this? Thank you.
ஒவ்வொரு அதாவது இங்கே படங்கள் எடுத்திருந்த எல்லாருமே எஃபியில் ஒரு நாட் எடுத்திருந்தீங்க. ஃபேஸ்புக் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணீங்க. ஆனால் ஒரு பொண்ணை எந்த ஒரு விஷயத்துக்கும் அசிங்கப்பட்டுட்டோம்னு சொல்லி தலை குனிய கூடாதுன்னு சொல்லி தலை நிமிர வச்ச இந்த டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எந்த காலேஜ்? குருநானக். ஓகே, ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கான்செப்ட் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இவங்களையும் welcome பண்ணுங்கள். இந்த ஒரு நிகழ்ச்சியில் எனக்காக இந்த ஒரு இருபத்தி ஒரு படத்தை எனக்கு காமிச்சிருக்கீங்க. இன்னும் நானும் நிறைய திங்க் பண்ணணுன்ற ஒரு ஃபீலை க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. நம்ம இருக்கிற இதுக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு. ஸோ அந்த ஒரு இதில் வந்து உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த எஸ்ஆர்எம் இந்த யூனிவர்சிட்டிக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். விஷுவல் கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறதுக்காக நமக்கு மட்டும்தான் இந்த இறைவன் அப்படின்ற ஒருத்தர் இருந்தால் இந்த விஷயத்தை நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா இது என்னதுன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நல்லதாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம எல்லா விதத்துலையும் நம்ம வந்து நல்ல விஷயங்களை வெளியே பிரதிபலிப்போம். அதுக்காக போராடிட்டே இருப்போம். ப்ரைஸ் நம்மளுடைய மோட்டிவ் இல்லை, நம்ம சொல்லக்கூடிய கருத்து வெளியே போகணும். இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது வின் பண்ண ஒரு இதுதான். ஸோ நீங்கள் எல்லாருமே வின்னர்ஸ் தான், not losers. என்னென்னா இந்த இதில் ஒரு சில கான்செப்ட்ஸ் வந்து இதில் இது பிடிச்சிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே ஒழிய இதில் வந்து மற்றவங்க லூசர்ஸ்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாரும் இதுக்கு மேலே நல்ல கான்செப்டோட நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், பார்ப்போம். Thank you.
I would like Mister Aditya Nambiar, the convener of S R M Movies in Bangalore.
Arey long push, he's low, he's low.
With this, we come to an end to our amazing event we had over here. Thank you so much for attending this event. This is Arohi Mudholkar signing off as your M C for today. Have a great Milan.
Just pause it now. Why is it autofocusing?